முதல் குறள், அதாவது அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகுன்றாங்க. ஸோ ஆ என்றதுதான் முதலான எழுத்துறாங்க. முதல்னா அதாவது எழுத்து வடிவத்தில் இருக்கிற, வரி வடிவத்தில் இருக்கிற ஆ சொல்ல, அதாவது ஓசை வடிவத்தில் இருக்க ஆ தான் முதலீடுன்றாங்க. அந்த முதல் எழுத்துன்றது முதலீடு, கேபிட்டல்ன்றாங்க. அதாவது சரி, நீங்க சொல்லலாம் சார் தமிழுக்கு ஆ முதல் எழுத்தா வரலாம், எப்படி தெலுங்கு, கன்னடம், உருதுலாம் எப்படின்னு கேட்கலாம். அதாவது அந்த ஓசை அடி வயிற்றுலேருந்து ஒரு வார்த்தை, ஒரு ஓசை வருதுன்னா ஆ என்ற வார்த்தை வரும்பொழுது எந்த உராய்வும் இல்லாமல் வருது. இதுதான் வந்து ஆ. அது இங்கிலீஷ்காரன் சொன்னாலும் ஆ தான், தெலுங்குக்காரன் சொன்னாலும் ஆ தான். அப்ப அந்த ஆன்ற ஓசையை தான் வந்து இந்த அன்னம், உதடு, பற்களை வச்சு திருகும் பொழுது ஆ, ஏ, பி, சி, டின்னு மாறுது. அப்போ எல்லா எழுத்துக்களுக்கும் ஆ என்ற ஓசை தான் முதலீடு நம்ம தமிழை கண்டுபிடிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் அடுத்த வார்த்தை ஆதி பகவன் முதற்றே உலகு. இவனை இந்து கடவுளையோ இல்ல முஸ்லீம் கடவுளையோ தனித்தனியா சொல்லல. ஆதி பகவான்றது நம்ம மனிதர்களுக்கு எல்லாம் இருக்க ஒரு உயர் சக்தி. அந்த சக்தி தான் நம்ம எல்லாருக்கும் முதலீடா இருக்குன்னு சொல்றோம். நம்ம தமிழ் எவ்வளவு அழகா இருக்குல்ல. இந்த பதிவு பிடிச்ச அந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. Thank you so much.